ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. இன்றைக்கி சனிக்கிழமை முதல் வாரமே கும்பிட்டுட்டேன் பெருமாளுக்கு. அந்த வீடியோ தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலே வந்துட்டு வாசலில் வந்து தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் துளசி மாடத்துக்குமே பூஜை பண்ணிட்டேன். இது வழக்கமாக செய்கிறது. நான் பௌர்ணமி அன்றைக்கி ஆரம்பித்தது, அதெல்லாம் ரெகுலராக செஞ்சிட்ருக்கேன். அதை வேலை எல்லாமே முடிச்சுட்டு அப்புறம் கிச்சனுக்கு தான் வந்தேன். நைட்டே பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் எல்லாமே தொடச்சிட்டு கோலம்லாம் போட்டு வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் காலையில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அங்கேயுமே கேஸ் ஸ்டவ் கிட்ட பூஜை பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தளிகைக்கு சமையல் வேலை ஆரம்பிக்கணும். அதனால் ஒவ்வொரு வேலையாக ஆரம்பிச்சிட்டேன். பருப்பு எல்லாமே ஊற வச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு காலையில் ஏஞ்ச உடனே குளிச்சுட்டு வந்துட்டு இப்போ வந்துட்டு சாதம் வச்சுருக்கேன். ஒவ்வொரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணாதான் தளிகைக்கு சமையலெல்லாம் சீக்கிரமாக முடிக்க முடியும். அதனால் வந்துட்டு கடகடன்னு எல்லா வேலையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பருப்பும் வச்சுட்டேன் ஒரு பக்கம். தளிகைக்கு பருப்பு, அதுக்கப்புறம் சாம்பாருக்கு சேர்த்து ஒன்றாவே வச்சுட்டேன். ஒவ்வொரு வேலை முடிச்சோன்னா நம்ம சீக்கிரமாக வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்றதுக்காக. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு என்னுடைய வேலையெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும் சீக்கிரமாக. அதனால் தளிகையுமே பார்த்திங்கன்னா சாமிக்கு காலையில் ஒரு 11:30 12 o'clock உள்ளே பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அதனால் கடகடன்னு எல்லா வேலையுமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பசங்க ரெண்டு பேருமே குளிச்சுட்டு வந்தாச்சு. பாப்பா வந்துட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி கொடுத்தா கிட்டே இருந்து. பையனுமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஹெல்ப்பு, கடைக்கு எதனா வேணும்னா அனுப்பிச்சி விட்டேன், அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தான். கிச்சனில் பார்த்திங்கன்னா எல்லாம் மெஸ்ஸியாக தான் இருக்குது. சமையல் வேலை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் க்ளீன் பண்ண போகிறேன். ஆல்மோஸ்ட் சமையல் வேலையும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்துட்டு வடைக்கு வந்து பருப்பு தான் அரைச்சி எடுத்துகிட்ருக்கேன். உளுந்து வடைக்கு உளுந்து அரைச்சிட்டேன். இப்போ வந்துட்டு மசால் வடைக்கு தான் பருப்பு அரைச்சி எடுத்துகிட்ருக்கேன். இது எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன்னா ஒரு வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்ச மாதிரி தான். வடையுமே பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நான் வந்துட்டு இன்றைக்கி தளிகைக்கு செஞ்சது பருப்பு சாம்பார், அதுக்கப்புறம் வடை, உளுந்து வடை, கார வடை செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாதம், பருப்பு, 3 வகையான பொரியல் செஞ்சுருக்கேன். கோஸ் பொரியல், வாழைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் பீன்ஸ் பொரியல் செஞ்சுருக்கேன். பாயாசம் செஞ்சாச்சு. சமையல் வேலை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்துட்டு பூவெல்லாம் வச்சு சாமியை உட்கார வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். நான் வருஷம் வருஷம் இந்த பெருமாளை தான் வந்து வச்சு வழிபாடு செய்வேன். அதனால் அவரையுமே வச்சு அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டேன். பசங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா தளிகை போடுறதுக்கு அவங்க ரெண்டு பேரே வந்துட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு சாமிக்கு வந்துட்டு இலையில வந்துட்டு எல்லாமே செஞ்சதெல்லாம் தளிகை வந்து வச்சுட்டாங்க. ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிருந்தாங்க. 10:30 மணிக்கு தான் வந்தாங்க. வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நேராக வந்து சாமி கும்பிட வந்தாச்சு. அவர் வரத்துக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்த பூஜை ரூமில் எல்லாமே.
தேங்காய் எல்லாமே உடச்சிட்டு அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனை எல்லாம் அவர் காட்டினார் முதல்ல. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து சாமி கும்பிட ஆரம்பித்தோம். செவ்வாய்க்கிழமை தான் புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆச்சு. அன்றைக்கி பௌர்ணமியும் இருந்ததால் நான் வந்து பூஜை ரூம் எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி பூஜை எல்லாமே பண்ணியிருந்தேன். என்கிட்ட இருக்கிற பெருமாளுடைய சிலையை வச்சு நான் அபிஷேகம் எல்லாம் பண்ணி டீட்டெயிலாக வந்து பூஜை எல்லாம் பண்ணியிருந்தேன். எப்படியெல்லாம் புரட்டாசி மாதம் வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் வந்து ஒரு டிப்ஸாகவே வந்து ஒரு வீடியோவை போட்டிருக்கேன், லாங் வீடியோவாக. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய புரட்டாசி மாதம் பௌர்ணமி பூஜையில் எல்லாமே க்ளீனாக அப்டேட் பண்ணியிருக்கேன். பூஜை ரூமில் சாமி எல்லாமே கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வெளியில் வாசல் படியிலேருந்து பூஜை ரூம் வாசலுக்கு உள்படி வரைக்கும் 7 அகல் விளக்கில் வந்துட்டு கற்பூரத்தை வச்சு இந்த மாதிரி 7 இடத்துல வெளியிலேருந்து உள்ளே வரைக்கும் வச்சு ஏற்றிட்டு வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி பெருமாளை வந்து வீட்டுக்குள்ளே அழைப்போம். ஹஸ்பண்ட் வந்துட்டு கற்பூரத்தை ஏற்றிட்டு போனாங்க. நான் வந்துட்டு தீர்த்தம், அதாவது பெருமாளுடைய தீர்த்தம் வந்துட்டு அந்த விளக்குக்கிட்ட ஒவ்வொரு இடமா வந்து விட்டுட்டே வந்தேன். இந்த புரட்டாசி மாதம் வந்தாலே ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். இந்த வாட்டி வந்துட்டு நான் முதல் வாரமே என்னுடைய சனிக்கிழமை பூஜையை வந்து முடிச்சிட்டேன். நான் வந்து போன வருஷம் 3வது வாரம் தான் கும்பிட்டுருந்தேன். ஏன்னா எனக்கு முதல் வாரம் வந்து அமையலை. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா முதல் வாரம் கும்பிடுற மாதிரியே எனக்கு வந்து அமைஞ்சிடுச்சு. அதனால் வந்து முதல் வாரமே வந்து சாமியை கும்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ரூமு வீடு ஃபுல்லாக வந்துட்டு சாம்பிராணி தான் காமிச்சேன். தேங்காவோட வந்து நல்லா எரிச்சிட்டு அதுக்கப்புறம் புகை மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு. அதில் வந்து சாம்பிராணி அதுக்கப்புறம் குங்கிலியம் சேர்த்து தான் வந்து இன்றைக்கி வீடு ஃபுல்லாக வந்து நான் சாம்பிராணி காட்டினேன். அந்த அளவுக்கு மணமாக இருக்கும். வெறும் சாம்பிராணியாக சேர்க்காம அதில் கொஞ்சமாக வந்து குங்கிலியத்தை சேர்த்து நீங்கள் வந்து வீடு ஃபுல்லாக வந்து தூபம் காட்டிட்டு வாங்க. ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும் வீடு ஃபுல்லாக. இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பெருமாளுடைய சிலையோ இல்லை ஃபோட்டோவோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோக்கு முன்னாடி 2 நெய் விளக்கையாச்சும் வச்சு ஏற்றிட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க வீட்டில். அவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு என்னென்ன வேணுமோ அவங்க சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் நானுமே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இன்றைக்கி என்னுடைய டே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருந்துச்சு. பூஜையுமே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக முடிச்சிட்டேன். 11:30க்கெல்லாம் என்னுடைய பூஜை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு எல்லாருமே 11:30 11:45க்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. எனக்கு இன்றைக்கி இந்த மாதிரி தான் சாட்டர்டே பூஜையும் சரி பெருமாளுடைய வழிபாடும் சரி இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக போயிருக்கு. நான் வந்து பௌர்ணமி அன்னைக்கு ஒரு கலசம் ஏற்பாடு செஞ்சு வச்சுருந்தேன்னு சொன்னேன். அதையுமே சாமிக்கிட்ட வச்சுருக்கேன். நான் வந்து எந்தெந்த விஷயம் செஞ்சனோ செவ்வாய்க்கிழமை அது எல்லாமே பெருமாள் முன்னாடி வச்சு இன்றைக்கி வந்து நான் வந்து திருப்தியாக வந்து பெருமாளை வந்து வழிபாடு செஞ்சு முடிச்சிட்டேன். சாமிக்கு முன்னாடி எப்போவுமே வந்துட்டு 7 மாவிளக்கு தான் போடுவேன். இந்த வாட்டி வந்துட்டு வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது அப்படின்றதால ஒரே ஒரு மாவிளக்கு வச்சு தான் வந்து சாமிக்கிட்ட வந்து நான் விளக்கை ஏற்றிக்கிட்டேன். சில்லற காசு வந்து பெருமாளுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் அதையுமே ஒரு கப்பில் போட்டு வச்சுருக்கேன். பெருமாளுடைய பாதம், ஸ்ரீமன் நாராயணுடைய சிலை, அதுக்கப்புறம் பெருமாளுடைய சிலை இருக்குது. அது எல்லாமே வச்சு நான் பெருமாள் ஃபோட்டோ முன்னாடி, இந்த பெரிய ஃபோட்டோ முன்னாடி வந்து வச்சு பூஜை பண்ணிக்கிட்டேன். என்னுடைய பூஜை வந்துட்டு இன்றைக்கி இந்த மாதிரி தான் திருப்தியாக முடிஞ்சிச்சு.
எல்லா வேலையுமே முடிச்சுட்டு வெளியே போக வேண்டிய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு தான் என்னுடைய வேலை எல்லாமே ஃபாஸ்ட்டாக முடிச்சிட்டேன். போயிட்டு வந்ததுக்கப்புறமா சும்மா இருக்க முடியாது, போட்டது போட்டபடியே இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே வந்துட்டு ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு கையோட வந்த கையோட அந்த வேலையை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாருங்கள், போட்டது போட்டபடியே விட்டுட்டு கிளம்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு டைனிங் டேபிள்லேருந்து கவுண்டர் டாப் வரைக்குமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும். இது ஊர்லேருந்து கொண்டு வந்த லெமன், அதுக்கப்புறம் சீத்தாப்பழம் தான் கொண்டு வந்திருந்தாங்க. இன்னும் காயாக இருக்குது. பழமாக இருக்கிறது வந்துட்டு பூஜை ரூமில் வச்சுட்டேன் சாமிக்கு முன்னாடி. இது வந்துட்டு புளிச்சக்கீரை, இது தோட்டத்தில் இருந்து பறித்து கொண்டு வந்தாங்க. இதை எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக வந்து எடுத்து வைக்கணும். உடனே நம்ம கையோட அந்த வேலையை எல்லாமே முடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு ஈவினிங் எந்த வேலையும் இருக்காது. பூஜை பண்ணிக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஷிங்க்கு ஃபுல்லாக வந்துட்டு சாமான் வச்சுக்கிட்டு அப்புறமா வந்து சாயங்காலமாக பூஜை பண்ணலாம் அப்படின்னா மனசு ஏற்றுக்காது. அதனால் ஒரு 1 hour அப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னா இந்த க்ளீனிங் வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். கொஞ்சம் நேரம் வேலைக்கு சோம்பேறித்தனம் பட்டுட்டு இருந்தால் அப்புறமா வந்து அந்த வேலையே ஆகாது. அதனால தான் வந்த உடனே இந்த வேலையெல்லாமே ஸ்டார்ட் பண்ணி முடிச்சுக்கிட்டேன். எண்ணெய் தீர்ந்து போச்சு, அதையுமே கொண்டு வர சொல்லியிருந்தேன். அதை எல்லாமே அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டேன். லெமன் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். கஸ்டர்ட் ஆப்பிள் வந்துட்டு பழுக்கணும், அதனால் அதையுமே வந்துட்டு தனியாக ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டேன். காலையில இருந்தே கரண்ட் வந்துட்டு இன்றைக்கி சாட்டர்டேன்றதால ஷட் டவுனு. ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸ் க்யூப் எல்லாமே மெல்ட் ஆகி தண்ணி வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அதையுமே எடுத்து ஷிங்கில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஷிங்கில் இருக்கிற சாமான் எல்லாமே பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு அதையுமே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் கையோட. கேஸ் ஸ்டவ் எல்லாமே கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன்னா எனக்கு ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். வரத்துக்கே லேட் ஆனதால் வந்த உடனே பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது எல்லாமே முடிச்சுட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் டைனிங் டேபிள் மேலே இருக்கிறது எல்லாமே எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக எல்லாமே இன்னொரு வாட்டி தொடச்சி விட்டுட்டேன். இப்போ தான் பார்க்கவே க்ளீனாக இருக்குது. அப்போயே எந்த அளவுக்கு மெஸ்ஸியாக இருந்துச்சு. ஒரு 1 hour வேலைக்காக நம்ம சோம்பேறித்தனம் பட்டோன்னா இன்னும் அப்படியே ஷிங்கில் என்னுடைய சாமான் எடுத்தது எடுத்த இடத்துல வைக்காமல் அப்படி அப்படியே இருந்திருக்கும். இப்போது ஒரு வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. க்ளீனாக இருக்குது இப்போ தான் பார்க்குறதுக்கே. அதுக்கப்புறம் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு வந்துட்டேன். ஏன்னா 5 மணி ஆயிடுச்சு. அதனால் சாமிக்கு வந்து விளக்கெல்லாம் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்துட்டு துளசி செடிக்கிட்ட வந்து விளக்கு ஏற்றி முடிச்சிட்டேன். தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் போயிட்டு விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து துளசி செடிக்கிட்ட விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு அகல் விளக்கில் நெய் விட்டு விளக்கேற்றிட்டு வாங்க தினமுமே.
இந்த மாதிரி வெளியில் பூஜை எல்லாமே முடிச்சிட்டேன். 5 மணி ஆயிடுச்சு அப்படின்றதால உடனே வந்து விளக்கு ஏற்றிடலாம் கையோடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பூஜை ரூம்லேயுமே விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். மாவிளக்கில் வந்துட்டு நெய் காலையில் ஏற்றுனது தீர்ந்து போச்சு. திரியுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆயிடுச்சு. அதையுமே மாற்றிட்டு நெய் விட்டு புது திரி போட்டு விளக்கு ஏற்றிட்டேன். முருகர் ஃபோட்டோ கிட்டேயுமே பார்த்திங்கன்னா நெய் விளக்கு அப்படின்றதால அது ரொம்ப நேரம் எரியாது. அதை வந்துட்டு மலை ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் இப்போது சாயங்காலமாக வந்துட்டு நெய் விட்டு முருகர் ஃபோட்டோ முன்னாடியுமே விளக்கேற்றி முடிச்சிட்டேன். சும்மா விளக்கேற்றுறது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்சி வச்சு தான் நான் விளக்கேற்றினேன். பாலில் வந்துட்டு நாட்டு சக்கரை ஏலக்காய் சேர்த்து தான் சாமிக்கு முன்னாடி வச்சு சாயங்காலமாக பூஜையை முடிச்சுக்கிட்டேன். என்னுடைய சனிக்கிழமை பூஜை இந்த மாதிரி தான் போச்சு எனக்கு. பூஜை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமியுடைய பாட்டெல்லாம் கேட்டுட்டு டிவியில் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக உக்காந்துட்டு இருந்தேன். என்னுடைய பூஜை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் தெரியப்படுத்துங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் சந்தியா லோகேஷ்.